வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரங்கள் ராஜன். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரங்கள் ராஜன். ஓஹோ, கனிமை வயிற்றில் பாலனாக வந்துவிட்ட விந்தியான ஆசிய செய்தன எல்லோருக்கும். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரங்கள் ராஜன். உலகத்தின் பாவங்களை எல்லாம் போக்கிட வந்த தேவாட்டுக்குட்டி இவரன்றோ. உலகத்தின் பாவங்களை எல்லாம் போக்கிட வந்த தேவாட்டுக்குட்டி இவரன்றோ. ஏழ்மையாய் உருவெடுத்து முன்னணியில் தவழுகிறாய், ஞானிகளும் சூழ்ந்திருக்க மேய்ப்பர்களும் வருகிறார். ஓஹோ, கனிமை வயிற்றில் பலனாக வந்துவிட்ட விந்தியான ஆசிய செய்தன எல்லோருக்கும். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரங்கள் ராஜன். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரங்கள் ராஜன். விண்ணாளும் வேந்தர் மண்ணுலகில் பாலகனாக புல்லணியில் தவழும் அதிசயமே. விண்ணாளும் வேந்தர் மண்ணுலகில் பாலகனாக புல்லணியில் தவழும் அதிசயமே. இம்மானுவேலெனவர் மனுக்குலத்தின் மீட்பரிவர், கர்த்தாதி கர்த்தரிவர், இவர் நாமம் அதிசயமே. ஓஹோ, கனிமேறி வயிற்றின் பலனாக வந்துவிட்ட விந்தியான அதிசய செய்தினை எல்லோருக்கும். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம் ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரெங்கள் ராஜன். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தாரெங்கள் ராஜன்.